காலையிலேயே கமரா தூக்கி கொண்டு இவன் எங்கேடா போறான்னு யோசிக்கிறீங்களா? வேலைக்கு தான். இன்றைக்கும் மழை தான். வந்ததுல இருந்து மழை தான். இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே நோர்வேல விடாம மழை பெய்து கொண்டே இருக்குது. அது நாளைக்கு சனிக்கிழமை இன்னும் உச்சம் பெற போறதாக கணித்திருக்கிறார்கள். அதாவது நோர்வே கடந்த 25 வருடமாக சந்தித்திராத ஒரு காலநிலையை, அதாவது கடும் காற்றான ஒரு காலநிலையை நாளைக்கு சந்திக்கிறதுக்கு காத்திருக்கிறது. வேலை முடிஞ்ச பிறகு நகரத்தில் ஒரு அலுவல் இருந்தது. வாங்க என்னன்னு பார்ப்போம். அவசரமா ஓடி போய் தொடருந்து எடுத்தேன். தொடருந்து அதாவது ட்ராம். இதுவும் வந்து ஒரு தொடருந்து தான். நான் இதற்கான தமிழ் என்னன்னு தெரியல. ஒஸ்லோ நகரத்தில் இந்த டிராமில் ஏறி பயணித்தீர்கள் என்றால் ஒரு விதமான அழகா இருக்கும். நகரத்தை வடிவா பார்த்து கொண்டே போகலாம். சரி, வந்தது ஒரு இலத்திரனியல் கடைக்கு தான். ஆனால் நான் வாங்க வந்த சாமான் அந்த கடையில இல்லை, வேறு ஒரு கடைக்கு போக சொல்லி அனுப்பிவிட்டார்கள். மற்ற கடை இருந்ததோ தூரத்தில். இந்த மலைக்கு அங்கே எல்லாம் போகாது. அதால திரும்ப வீட்டை வந்து சேர்ந்துட்டேன். உடுப்பை மாத்திட்டு அப்படியே நேர போனது உடற்பயிற்சி கூடத்துக்கு தான். முந்த நாள் வீட்டுக்கு கீழே ஒரு ஜப்பானிய உணவகத்துக்கு போயிருந்தோம். அதாவது சுஷி. குறிப்பிட்ட ஒரு பணத்தொகைக்கு நீங்க அளவு கணக்கு இல்லாம சாப்பிடலாம். அதாவது புஃபே. உண்மையாவே அன்றைக்கு அளவு கணக்கு இல்லாம தான் சாப்பிட்டது. ஒரு ஆளுக்கு 289 குரோனர், அதாவது கிட்டத்தட்ட $29 தான். உணவு வகைகள் கண்ணுக்கு பார்க்கறதுக்கு கவர்ச்சியா இருந்தது. ஆனா சுவை சொல்லிக் கொள்ளும்படியா இல்ல. ஆனா என்னோட வந்த இந்த ரெண்டு லேடிக்கும் வந்து இந்த உணவுன்னு சொல்லி சொன்னா அப்படி ஒரு விருப்பம். சரி, நானும் கொடுத்த காசை வீணாக்க கூடாதுன்னு வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாம வடிவாவே சாப்பிட்டு வந்துட்டேன். அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.